வசனம் மழை போல் பெய்திறங்கும், சத்தியம் மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சத்திய சத்தியம் நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஊடகத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதே வேளையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த இந்த தருணத்திற்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அநேக அற்புதங்களை செய்து பிணியாளிகளை குணமாக்கி குருடர்களுக்கு பார்வையளித்து சப்பானிகள் நடந்து சென்ற காரியத்தை அறிகிறோம். ஒரு சம்பவத்தையும் கூட சொல்லி நான் இந்த வார்த்தையை நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். ஒரு சமயம் அவர் எரிகோ நகரத்திற்கு செல்லும்போது அநேக கூட்டங்கள் அவருக்கு பின்பாக சென்றது. அப்படி செல்லும்போது அங்கே ஒரு ஆயக்காரன், வரி வசூலிப்பவன் ஒருவன் அவரை எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று அவன் ஆவலாக இருக்கிறான். ஆனால் அவனோ மிகவும் குள்ளமான மனுஷன். குள்ளமான மனுஷனாக இருந்தபடியால் அவரை எப்படி காண்பது, கூட்டமே அதிகமாக இருக்கிறதே, நான் எப்படி காண, அவர் எப்படியாவது பார்த்தாக வேண்டுமே என்ற ஆவல் அவனோடு இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே அவன் ஒன்று நினைத்தான், ஒரு வேலை செய்யலாம், நாம் கர்த்தர் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாகவே நாம் முன்னாக போய் ஏதாவது ஒரு மரத்தில் ஏறி கடந்து செல்லும்போது அவருடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். அப்படியாக அவனுடைய ஆசை எண்ணமாய் தோன்றும் போது அவன் அவருக்கு முன்பாக ஓடி ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறி அங்கே உட்கார்ந்தான். அப்போது இயேசு கிறிஸ்து அந்த வழியாக கடந்து வருகிறார். கடந்து அந்த நேரத்தில் அந்த மரத்தின் அடியில் வரும்போது அவர் அண்ணாந்து பார்க்கிறார். அண்ணாந்து பார்க்கும்போது அங்கே சகேயு என்ற மனிதன் அங்கே மரத்தில் இருக்கிறான். அப்போது கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், சகேயுவே, நீ இறங்கி வா, நான் இன்றைக்கு உன்னுடைய வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொன்னான். இவனுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. ஐயோ, நாம் அவரை எப்படியாவது பார்க்க வேண்டுமே, அவரிடத்திலே பேச வேண்டுமே, அவரிடத்திலே ஏதாவது கேள்வி கேட்க வேண்டுமே என்று அவன் நினைத்து இருந்த வேளையிலே தானாகவே கர்த்தர் வந்து நான் இன்றைக்கு உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொன்னது அவனுக்கு மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி. உடனே அவன் சீக்கிரமாக இறங்கி வருகிறான். இறங்கி வந்து அவரை தன்னுடைய வீட்டிலே ஏற்றுக்கொள்கிறான். அப்போது கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய வார்த்தையை நான் உங்களுக்காக படித்து கடந்து செல்ல விரும்புகிறேன். கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை வேதத்திலே புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 19வது அதிகாரம் 10வது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். அதற்கு முன்பதாக 9ஆம் வசனத்தை நான் சேர்த்து வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே என்ற காரியத்தை நாம் படிக்கின்றோம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இந்த உலகத்திலே கர்த்தர் இயேசு கிறிஸ்து வந்த ஒரு முக்கியமான நோக்கத்தை நாம் காண்கின்றோம். என்ன நோக்கம்? இழந்து போன காரியம். எதை இழந்து போனான் மனிதன்? இந்த உலகத்திலே தேவன் மனிதனை படைக்கும்போது அவனை பாவமில்லாதவனாக தேவ சாயலிலே அவன் படைக்கப்பட்டான். அப்படி படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்த உடனே தேவனுடைய சாயலை இழந்து போனான். அந்த இழந்து போன காரியத்தை மீட்கும்படியாக, விட்டு போன காரியத்தை திரும்பவும் சேர்க்கும்படியாகவே கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த காரியத்தை இங்கே நினைவுற, இழந்து போனதை தேடும். இங்கே நாம் கவனிக்கக்கூடிய ஒரு காரியம், சகேயு ஒரு ஆவல் இருக்கிறது. ஐயோ, இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ, அவரை நான் காண வேண்டுமே என்று ஒரு ஆவல் இருந்தது. அந்த ஆவல் உள்ளத்திலே இருக்கும்போது கர்த்தர் இயேசு கிறிஸ்து தேவன் எப்படி அந்த ஆவலை பூர்த்தி பண்ணுகிறார் என்று நாம் பார்க்கின்றோம். உண்மையாகவே இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம், நாம் இயேசுவை அல்லது உண்மையான சத்தியமுள்ள தேவனை அல்லது நீதியுள்ள வாழ்க்கையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு ஆவல் கொள்வோமானால் நிச்சயமாகவே அந்த ஆவலை தேவன் பூர்த்தி பண்ணுகிறார் என்ற காரியத்தை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். சகேயுமே அப்படியாக அவனுக்கு ஒரு ஆவல் இருந்தது, அவனுக்கு ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசை அவனிடத்திலே, அது ஒரு நல்ல ஆசை, ஒரு நல்ல காரியம். எப்படியாவது தேவனிடத்திலே அண்டிக்கொள்ள வேண்டுமே, தேவனை காண வேண்டுமே, கர்த்தர் இயேசு கிறிஸ்து அறிந்து கொள்ள வேண்டுமே என்று ஆவல் இருந்தவுடனே கர்த்தர் இயேசு கிறிஸ்து அவன் அண்டையிலே வருகிறார். இது எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான காரியம். அந்த இடத்திலே எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அவரோடு கூட சேர்ந்து நடந்து வருகிறார்கள். ஆனால் இவனுக்கு இருந்த ஆசையை, ஒரு மனிதனுக்கு இருந்த அந்த தனிப்பட்ட ஆசை, தேவனை காண வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆசை ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு இருக்கும்போது கூட இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த கர்த்தர் அந்த ஆசையை நிவர்த்தி பண்ணுகிறார். என்ன நிவர்த்தி பண்ணுகிறார்? இவனுடைய வீட்டிலே தங்கி இவனுக்கு அவன் இழந்து போன அந்த மிகப்பெரிய ரட்சிப்பை அருளும்படியாக தேவன் தந்துள்ள காரியத்தை நம்ம அறிந்து கொள்ளும். இங்கே அவன் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்கிறான், தெரிந்து கொள்கிறான், அவரை ஏற்றுக்கொள்கிறான். ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி அவன் செய்த காரியத்தையும் கூட இந்த அதிகாரத்தில் நாம் படிக்கின்றோம். அவன் என்ன சொல்கிறான்? அவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு தன்னுடைய சொந்த இரட்சகராக, தன்னுடைய சொந்த மீட்பராக, ஆண்டவராக அவன் ஏற்றுக்கொண்ட பிறகு அவன் செய்யக்கூடிய ஒரு காரியம், அவன் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஆண்டவரிடத்திலே சொல்லக்கூடிய காரியம், ஆண்டவரே, நான் ஒருவனிடத்திலே அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன், 4 மடங்கு திரும்ப செலுத்துகிறேன் என்று சொல்றான். ஒருவேளை இப்படியாக நாம் நினைத்துக் கொள்ளுமே, ஒருவேளை அவன் ஒருவனிடத்திலே அநியாயமாக ஒருவன் 100 ரூபாய் வாங்கினானால் அவன் 400 ரூபாய் கொடுப்பதாக அவன் அங்கே தீர்மானம் செய்கிறான். இந்த காரியத்தை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம், அவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு மனம் திரும்பி தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்ட பிறகு அவன் தன்னுடைய வேலைக்காரர்களை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், நீ போய் இந்த ஒரு நபரிடத்திலே நீ 1000 ரூபாய் கொடு அல்லது 4000 ரூபாய் கொடு என்று சொல்லுவதாக நாம் நினைத்துக் கொள்வோம். எப்படி இருக்கும்? அப்போது அந்த பணத்தை வாங்குறவர், ஏப்பா நீ வந்து 4000 ரூபாய் கொடுக்குற அப்படின்னு வந்து கேட்கக்கூடும். அப்போது அவனுடைய வேலைக்காரன், சகேயுனுடைய வேலைக்காரன் சொல்கிறான், என்னுடைய எஜமான் அவருடைய வாழ்க்கையிலே அவர் கடந்த காலத்திலே உங்களிடம் 1000 ரூபாய் அவர் அநியாயமாக வாங்கினார். அந்த 1000 ரூபாய் அநியாயமாக வாங்கினதற்கு அவர் இப்போது தன்னுடைய ஆண்டவராகிய இரட்சகராகிய மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினாலே அவர் நான் 4 மடங்கு திருப்பி செலுத்துகிறேன் என்று இப்போது 4000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிறார் என்று சொல்வதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்படியாக உண்மையான மனம் திரும்புதல், இந்த உண்மையான மனம் திரும்புதல் என்பது கிரியிலே விளங்குகிறது. அவன் தன்னுடைய வார்த்தையிலே நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறேன், உம்மை நான் அறிந்து கொள்கிறேன், நான் உம்மை போற்றுகிறேன் என்று சொல்வது மாத்திரமல்ல, அவன் மனம் திரும்பிய காரியத்தை தன்னுடைய கிரியையிலே தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் செய்து காட்டினான். இதுதான் உண்மையான மனம் திரும்புதல். ஒருவேளை ஒருவர் சொல்லக்கூடும், நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொல்லக்கூடும், நான் இயேசு கிறிஸ்துவை அறிந்து இருக்கிறேன் என்று சொல்லக்கூடும். ஆனால் உண்மையான மனம் திரும்புதல் இல்லாமல் பழைய வாழ்க்கையிலே நாம் திரும்பவும் சிக்கி பழைய பாவங்களையே பழைய காரியங்களையே நாம் செய்து கொண்டிருப்போமானால் அது உண்மையான மனம் திரும்புதல் அல்ல. சகேயுடைய வாழ்க்கையிலும் அதல்ல. சகேயு பழைய காரியங்களை பழைய பாவங்களே அதிகமாக ஈடுபட்டு இருந்து கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவன் உண்மையான மனம் திரும்புதலுக்கு வந்த பிறகு அதை தன்னுடைய வாழ்க்கையிலே கிரியிலே செய்து காட்டினான். அவன் அநியாயமே வாங்கின காரியங்களை அவன் நாளத்தனையாக திரும்ப செலுத்துவதற்கு அவன் தயாராக இருந்தான் என்று பார்க்கிறோம். இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான Sathyam Sathyam நேயர்களே, அறிந்து கொள்ளக்கூடிய காரியம், நாம் கர்த்தர் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே அவரை உண்மையாக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு வாழ்ந்து அதை நம்முடைய செய்கையிலே காட்டும்போது செய்கையிலே அது வெளிப்படும் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். உண்மையான மனம் திரும்புதல் என்பது ஒன்று. அதே சமயம் நாம் பழைய வாழ்க்கையிலே திரும்பமாக மீண்டும் மீண்டும் இருப்போமானால் கள்ளத்தனமான மனம் திரும்புதலாக கூட இருக்கக்கூடும். ஆனால் தேவன் விரும்புகிற காரியம் உண்மையான மனம் திரும்புதலாக இருக்க வேண்டும் என்கிறார். கள்ளத்தனமான மனம் திரும்புதல் அல்ல. அவர் தன்னுடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும்போது, நீங்கள் கள்ளத்தனமாக மனம் திரும்புகிறீர்கள் என்று சொல்கிறார். ஆனால் உண்மையாகவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் அனைவரும் உண்மையான மனம் திரும்புதலை பெற்றுக்கொண்டு அதற்குரிய கிரியைகளை, அதற்குரிய மனமாற்றத்தை நாம் பழைய வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு புதிய வாழ்க்கையினுடைய கிரியைகளை செய்யும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கிறார். தேவன் அதே சமயத்தில் சொல்லும்போது, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமானவர்களுக்கு அல்ல, நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்கிறார். யாருக்கு டாக்டர் வேண்டும்? நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு மாத்திரமே டாக்டர் வேண்டும். சுகமானவர்களுக்கு அல்லது நல்ல ஹெல்த்தாக உள்ள ஜனங்களுக்கு டாக்டர் தேவையில்லை. அதே போலதான் கர்த்தர் இயேசு கிறிஸ்து யாருக்கு வேண்டும்? பாவிகளுக்கு. பாவிகள் என்று சொல்லும்போது யார்? இந்த உலகத்திலே பிறந்த, அந்த உலகத்திலே இருக்கிற எல்லா ஜனங்களுமே பாவியானவர்களாக இருக்கிறோம். எல்லாருமே பாவத்திலே பிறந்து பாவத்திலே மரித்து கொண்டிருக்கிறோம். அப்படியாக இருக்கக்கூடிய சமயத்திலே அவர் நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்கிறார். இன்னொரு இடத்துல அவர் சொல்லும்போது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள், இந்த உலகத்திலே கஷ்டப்பட்டு அல்லது தன்னுடைய பாவத்தை நினைத்து நொந்து அவரிடத்திலே எனக்கு ஏதாவது விடிவு உண்டா என்று கேட்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர் அழைக்கக்கூடிய காரியம், நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். யார் வர வேண்டும்? எல்லாரும் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாருமே நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். நிச்சயமாகவே தேவனிடத்தில் வரும்போது நமக்கு இளைப்பாறுதல் கிட்ட முடியும். ஆனால் இந்த உலகத்தின் அதிபதியாக பிசாசானவன் சொல்லக்கூடிய காரியம் அது ஒன்றுமே இல்லை. நீ என்னிடத்தில் வந்தால் நான் உனக்கு சந்தோஷமும், நான் உனக்கு இந்த உலக சொத்தும், இந்த உலக ஐஸ்வர்யமும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் உமக்கு தருவேன் என்று அவன் நமக்கு உறுதி கொடுக்கிறான். ஆனால் அவன் கொடுக்கக்கூடிய சமாதானமோ சந்தோஷமோ நித்தியமானதல்ல. ஏதோ ஒரு கட்டத்திற்கு அது சமாதானத்தை போல் இருக்கும், ஆனால் நித்திய சமாதானமாக இருக்காது. ஆனால் கர்த்தர் இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய சமாதானமோ நித்திய நித்தியமாக, நித்திய நித்திய காலமாக இருக்கக்கூடும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அவர் இன்றைக்கு நாம் அவரை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நாம் வாழ்வோம் என்றால் அவர் நித்தியமான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தர வல்லவராக இருக்கிறார். இன்னும் ஒரு சம்பவத்தை கூட நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு சமயம் இங்கிலாந்து தேசத்திலே இந்த ரோலண்ட் என்ற பிரசங்கியார் ஒரு சமயம் தெருவிலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக இங்கிலாந்து ராணியம்மையார் தன்னுடைய குதிரை வண்டியிலே வந்து கொண்டிருந்தார். எங்கே அந்த குதிரை ஓட்டுவனை பார்த்து, இங்கே என்ன கூட்டம் அதிகமாக இருக்கிறது என்று அந்த குதிரை ஓட்டுவனை கேட்டார். அந்த குதிரை ஓட்டுவனோ இங்கிலாந்து ராணியம்மையாரிடம், இங்கே ரோலண்ட் என்ற பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று சொல்லும்போது அந்த இங்கிலாந்து ராணியம்மையார் அவனிடம் சொன்ன காரியம், நீ அங்கே ஓட்டி கொண்டு போ, நான் அந்த பிரசங்கியாரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன், அவர் நன்றாக பிரசங்கம் பண்ணுவார், அவரிடம் கேட்டுவிட்டு செல்வோம் என்று அவர் சொல்கிறார்கள். உடனே அங்கே செல்கிறார். ரோலண்டு பிரசங்கியார் அங்கே பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது அவர் இங்கிலாந்து ராணியம்மையார் தன்னிடத்திற்கு வருவதை பார்த்த உடனே அவர் இப்படியாக சொல்கிறார், நான் இப்போது உங்களுக்கு ஒரு சொல்ல விரும்புகிறேன், இங்கிலாந்து ராணியம்மாரின் ஆத்துமாவை நான் ஏலம் விடப் போகிறேன் என்று சொல்கிறான். இங்கிலாந்து ராணியம்மையாருக்கோ மிகவும் ஷாக்காக இருந்தது, அதிர்ச்சியாக இருந்தது. என்ன, என்னுடைய ஆத்துமாவை அவன் ஏலம் விடப் போகிறானா என்று. அப்போது ரோலாண்ட் பிரசங்கியார் சொல்கிறார், இங்கே ஏலம் ரெண்டு பேர் எடுக்கப் போகிறார்கள், ஒன்று சாத்தான், ஒன்று கிறிஸ்து. சாத்தான் என்ன சொல்கிறான், இங்கிலாந்து ராணியம்மையாருக்கு நான் சொத்துக்களை கொடுக்கிறேன், நான் பதவியை கொடுக்கிறேன், பட்டங்களை கொடுக்கிறேன், நான் இப்படியாக அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ அடுத்த ஏலம் எடுக்கப் போகிறவர், அவர் நான் இங்கிலாந்து ராணியம்மையாருக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் கொடுத்திருக்கிறேன், என்னுடைய ரத்தத்தையே நான் சிந்தித்திருக்கிறேன், அதனால் அவருடைய ஆத்மாவை நான் ஏலம் எடுக்கிறேன் என்று சொன்னாராம். உடனே அந்த இங்கிலாந்து ராணியம்மையார் உடனே தன்னுடைய வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவினிடம் ஒப்படைத்து விட்டு, ஆண்டவரே, நீரே என்னுடைய வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொள்ளும், நீரே என்னுடைய பாவங்களுக்காக மரித்தீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று அந்த இடத்திலே அவர் தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து கடந்து சென்றவர்களாக நாம் பார்க்க முடியும். அருமையான சகோதர சகோதரிகளை, கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நண்பர்களே, நீங்களும் கூட இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உண்மையாக சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் நித்திய பாக்கியத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருகிறார். ஆனால் அதே வேளையிலே சாத்தான் சொல்லக்கூடிய காரியம், நானும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருகிறேன் என்று சொல்கிறான். ஆனால் அவனோ பொய்யும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். இந்த உலகத்திலே பொய்யை தவிர அவனுக்கு வேறொன்றும் மெய்யாக பேச அவனுக்கு இராது. ஆனால் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவோ, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று வாக்குறுதி கொடுக்கிறார். நிச்சயமாகவே அவருடைய வாக்குறுதியை நம்பி அவருடைய கட்டளைக்கு அவருடைய சத்தியத்துக்கு நாம் கீழ்ப்படிந்திருப்போமானால் நாம் இழந்து போன விட்டு போன அந்த நித்தியமான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தேவன் தர வல்லவராய் இருக்கிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்ததனோட ஒரு முக்கியமான நோக்கம் இழந்து போன விட்டு போன நித்தியமான அந்த ரட்சிப்பை கொடுக்கும்படியாக, நமக்கு மீட்பை எடுக்கும்படியாக, நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்படியாக அவர் உலகத்தில் வந்தார், என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்று நாம் விசுவாசிக்கும் போது தேவன் நாம் இழந்து போன காரியத்தை நமக்கு தருகிறார். தேவன் தாமே உங்களுக்கும் தர வல்லவராயிருக்கிறார். இதை நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் அவரே நித்திய சமாதான சந்தோஷத்தையும் தருகிறார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. தேவன் தாமே இந்த வார்த்தையை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.
Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.